அலையாத்தி காடுகள் உலகம் முழுக்க கடலோரங்களில் உள்ளன. அலைகளில் ஆடுபவை என்ற அர்த்தத்தில் இவற்றுக்கு அலையாத்தி காடுகள் என்ற பெயர் வந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அலைகளை ஆற்றி கரையை பாதுகாப்பவை என்ற அர்த்தத்தில் தான் அந்த பெயர்கள் சூடப்பட்டிருக்கின்றன என்று இன்றைக்கு சூழியலாளர்கள் சொல்கிறார்கள். புளோரிடாவில் கிட்டத்தட்ட கரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த அலையாத்தி காடுகள் அமைந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். தமிழகத்திலே சிதம்பரம் பக்கத்தில் மிகப்பெரிய அலையாத்தி காடு ஒன்று உண்டு. அலையாத்தி காடுகளில் அந்த காட்டுக்கே உரிய தனி உயிரினங்களும் அதற்குரிய மீன்களும் என ஒரு முழுமையான உயிர் வட்டம் ஒன்று உண்டு. அலையாத்தி காடுகளில் சில வகையான மீன்களை பிடிப்பதென்பது அதற்குரிய சில மக்களுடைய வாழ்க்கை முறையாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் நீண்ட காலமாகவே அலையாத்தி காடுகள் கரை மக்கள் அதிகமாக உள்ளே செல்லாதவையாகவும் அவர்களால் அறியப்படாதவையாக இருந்தன. ஏனென்றால் அதனுடைய மரச்செறிவு உள்ளே அவரை அனுமதிப்பதில்லை. அதன் தட்பவெட்ப நிலையும் அங்கே சென்று தங்குவதற்கு உதவியானதாக இல்லை. ஆனால் அண்மை காலமாக அலையாத்தி காடுகள் மிகப்பெரிய அளவுக்கு சூழியலுக்கும் ஒரு நில அமைப்புக்கும் முக்கியமானவை என்று கண்டறியப்பட்டுள்ளன. ஒன்று, அவை கரையோர சதுப்புகளை பாதுகாத்து கடல் நீர் நிலத்திற்குள் புகாமல் தடுக்கின்றன. இன்னொன்று, அவை ஏராளமான பறவைகளுக்கான நர்சரியாக, பிறப்பிடமாக அமைந்து பறவைகளின் எண்ணிக்கையை பெருக்குகின்றன. பறவைகள் பெருக பெருக பூச்சிகள் கட்டுப்படுத்தப்பட்டு வேளாண்மை பெருகும் என்பது ஒரு அறிவியல் உண்மை. இந்த இரண்டு காரணங்களுக்காக அலையாத்தி காடுகள் நம்முடைய பெரிய சொத்தாக கருதப்படுகின்றன. அலையாத்தி காடுகளில் பயணம் செய்வதென்பது இயற்கையின் ஒரு விந்தையான உலகுக்குள் நுழைந்து அந்த வாழ்க்கையில் ஒரு பகுதியாக ஆவதுதான்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு காலையில் கிருஷ்ணன் என்கிட்ட பேசும்போது ஒன்று சொன்னார். இந்த காலையில் பாசிட்டிவ் அப்ரோச் பற்றி ஒரு உரையாடல் நடந்தது. அதாவது D.H. Lawrence அவருடைய கட்டுரை ஒன்றில் இந்திய மரபார்ந்த வாழ்க்கை முறையை விதந்தோதி ஒரு குறிப்பு சொல்கிறார். ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று அவர்கிட்ட கேட்கும்போது சில விஷயங்களை சொல்றார். ஒன்று, ஒவ்வொரு நாளும் இயற்கையோடு உள்ள ஒரு உறவு, ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் அல்லது காஸ்மோஸ் பற்றின உணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு செயல். அதாவது ஒரு இறைவனை கும்பிடுதல் அல்லது தியானம் அல்லது அது போன்ற ஏதோ ஒரு செயல், உடல் உழைப்பு சார்ந்த ஒரு செயல், அன்றைக்கு இதை செய்தோம் என்று நிறைவளிக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டி, ஒரு படைப்பு செயல்பாடு, சுற்றத்துடன் இருத்தல், குடும்பம் அல்லது நண்பர்கள் சுற்றத்துடன் இருத்தல், கடைசியாக ஒரு நாள் சற்றேனும் கலையுடனான தொடர்பு, இசை, ஓவியம், இலக்கியம் போன்ற கலையுடனான தொடர்பு, இவ்வளவும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த நாள் சிறப்பான நாள். அப்படி ஒவ்வொரு நாளும் அமைய முடியும் என்றால் அதுதான் சிறந்த வாழ்க்கை. ஒரு மரபான இந்திய வாழ்க்கை இதை எல்லாத்தையுமே ஒருவனுக்கு வெவ்வேறு சடங்குகளாக வகுத்தளித்திருக்கிறது என்று T.S. Eliot சொல்றார். அதை பற்றி நண்பரிடம் பேசிட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், ஏறத்தாழ இதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை வகுத்து கொள்ளலாம். மகிழ்ச்சியை ஒருவன் திட்டமிட்டு அடைய முடியும். அப்போ கிருஷ்ணன் கேட்டார், ஒருத்தருடைய இயல்பான மனநிலை எதிர்மறை தன்மை கொண்டதாக இருந்தால், சோர்வு ஊட்டக்கூடியதாக இருந்தால் அவனால இந்த மாதிரி திட்டமிட்டு மகிழ்ச்சி அடைய முடியுமா? அப்ப நான் சொன்னேன், உண்மையில மனம் என்று கல் போன்ற ஒரு கருவி போன்ற ஒரு பொருள் ஒன்று மனிதனுக்குள்ள கிடையாது. மனம் என்பது ஒரு எதிர்வினை மட்டும்தான். எங்க இருக்கிறீர்களோ அதற்கான எதிர்வினையைத்தான் மனம் உருவாக்கும். அப்புறம் மனம் எப்படி இருக்கணுங்கிறத நீங்க அறிவார்ந்து முடிவு செய்யவும் முடியும். நான் இப்படி இருப்பேன்ங்கிற முடிவு எடுத்த ஒருவன் அப்படி இருக்க முடியும். மிக எளிதாக மாற்றத்தகுந்த ஒன்று இந்த உலகத்தில் ஒன்று அது மனம்தான். ஆனால் மனதை மாற்ற முடியாதுன்னு நாமளே கற்பனை பண்ணிக்கிறோம். மனதை இன்னொன்றாக மாற்ற முடியாது, இன்னொரு மூடுக்கு கொண்டு போக முடியாதுன்னு நாமளே நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. மிக எளிதாக மாறிக்கொண்டே இருப்பதும் மிக எளிதாக மாற்றத்தக்கதும் மனம்தான். அப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறங்கிறது ஒருவன் தன்னுடைய மனத்தை மகிழ்ச்சி நோக்கி கொண்டு போக முடியும். தன்னுடைய சூழலை மாற்றுவது வழியாக ஒருவன் தன்னை மகிழ்ச்சியானவனாக ஆக்கிக் கொள்ள முடியும். மிக இயல்பான சர்வசாதாரணமான ஒரு விஷயம் இது. ஆனால் இதைத்தான் திரும்ப திரும்ப நம்ம கற்பிக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய அறிஞர்கள் திரும்ப திரும்ப சோர்வை கற்பிக்கிறார்கள், ஞானிகள் ஊக்கத்தையும் மகிழ்ச்சியையும் கற்பிக்கிறார்கள். எது வேணுங்கிறது நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நம்முடைய நவீன கவிஞர்களுடைய கவிதைகளை நீங்கள் படிச்சீங்கன்னா உடனடியாக தற்கொலை செய்யணுங்கிற எண்ணம் தான் வரும்.
சோர்வு அடைகிறேன், களைப்படைகிறேன், களைப்பு கொள்கிறது, கைவிட்டு விட்டு போய்விட்டாய், நான் என்ன பண்ணுறேன்? நான் தமிழ் கவிஞர் ஒருவரை பற்றி சொல்வார்கள், தினசரி ஒரு 15 பேரால் அவர் கைவிடப்படுகிறார். கடந்த 30 ஆண்டுகளாக தோராயமாக 30,000 பேராவது அவரை கைவிட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான கைவிடல் கவிதைகளை படிக்கிறது, அதை காலையில் எந்திரிச்சு உட்கார்ந்து படிக்கிறது, இதெல்லாம் தான் நம்மளை சோர்வு ஊட்டக்கூடிய விஷயம். வாழ்க்கை அவ்வளவு சோர்வு ஊட்டக்கூடியது அல்ல. உண்மை வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை, எல்லாமே நம்ம கையிலே இல்லை. மனிதன் மிக அற்பமான சாதாரணமான ஒரு சின்ன உயிர். ஒரு சாதாரணமான நோய் ஒருவனை ஒரு பெரிய இருளுக்குள்ள கொண்டு போக முடியும். வறுமை மாதிரியான புற காரணங்கள் நம்மால் எளிதில் மீட்கக்கூடியவை அல்ல, சரி பண்ணக்கூடியவை அல்ல. அதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கத்தான் செய்யுது. அப்படி ஒரு நோயோ வறுமையோ இருக்கக்கூடியவன்ட்ட போய் நீ உன் மனதை மாற்றிய முயற்சியா இருன்னு சொல்வதும் சரியல்ல. அதுதான் மரபு ஆதி தெய்வீகம் என்று சொல்கிறது. நம்மை மீறிய சக்திகளால் நமக்கு வரக்கூடிய துயரங்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. அது எல்லா உயிரும் அந்த விதிக்குள்ள அடங்கி தான் இருக்குது. ரோட்டில் ஆயிரக்கணக்கான எறும்பு போகுது, ஒரு பஸ்ஸு போகும்போது 10,000 எறும்பு செத்து போயிடும். அந்த எறும்பு அதை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அதை தடுக்க முடியாது. அது ஒன்று இருக்குது. ஆனால் அது மீறி நமக்கு கிடைக்கக்கூடிய நாட்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைக்கக்கூடியது நம்முடைய கையில் தான் இருக்குது. நம்மால் அது முடியும். இது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன். அப்போ இதுக்கு சார்ந்து சொல்லும்போது ஒருவர் ஏன் சோர்வு அடைகிறான்னா ரெண்டு காரணத்தால தான். ஒன்று செல்ஃப் சென்ட்ரிக், தன்னைத்தானே யோசிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள், தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறவர்கள், தன்னை மற்றவங்க மதிக்கிறாங்களா, தனக்கு மற்ற இடம் கொடுக்குறாங்களா, தன்னுடைய வெற்றி, தன்னுடைய இடம், இதை பற்றி மட்டுமே யோசிக்கிறவங்க நிரந்தரமான சோர்வில் இருப்பாங்க. பெரும்பாலான நவீன கவிஞர்கள் இந்த மாதிரியான தன் மைய மனம் கொண்ட சிறிய மனிதர்கள். அவங்க எழுதக்கூடியதும் சிறிய உலகம், சிறிய கவிதை, பெட்டி போய்ட்ரி தான் அவங்க எழுதக்கூடியது. ஆகவே அவங்க திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை எழுதுறாங்க. கிளாசிக் என்று சொல்லக்கூடிய பெருங்கவிஞர்கள், பெரிய படைப்பில் எழுதக்கூடிய கவிஞர்கள் அந்த மனநிலை இல்லைங்கிற பார்க்க முடியும். காளிதாசனுடைய கவிதை உங்களை மலர மலர வைக்கும். கம்பன் உங்களை வாழ்க்கையை பற்றின பேரன்பை உருவாக்குவான். தேவதேவன் கவிதை அந்த உணர்வை தான் உருவாக்கும். இந்த வேறுபாடு தான் நவீன கவிஞனுக்கும் பெரிய கவிஞனுக்கும் உள்ள வேறுபாடு. இதுதான் வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. வாழ்க்கை என்பது இந்த தருணத்தை நீங்கள் பிரம்மாண்டமாக ஆக்கிக்கொள்ள முடியும், நிறைவு கொள்ளதாக ஆக்கிக்கொள்ள முடியும். அதற்கான காரணங்கள்ல நிறைய காரணங்கள் அன்றாடத்தில் வந்துக்கிட்டே இருக்கு. ஏண்டா இங்கு சின்ன பொழுது அவங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு, அது ஒரு கணம் கூட வீணடிப்பதற்கு இல்லை. அதை எப்படி முழுமைப்படுத்திக் கொள்வது என்பதுதான் முக்கியமான கேள்வியா இருக்கு. அந்த முழுமைப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் என்றால் இதுதான் TH Lawrence சொன்ன அந்த காரணங்கள் தான், அந்த வழிமுறைகள் தான். அதன் வழியாக நிறைவுறுத்தி கொள்ள முடியும். நண்பர்களே, இப்போ ஹொன்னாவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேங்க்ரோவ் காட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த பொழுது கிட்டத்தட்ட உச்சி பொழுது, படகுல ஒரு சுற்றி வந்திருக்கும். நீரும் தாவரங்களும் முயங்கக்கூடிய ஒரு அழகான இயற்கை சூழல் இது. நிழல்களும் உருவங்களும் இயங்கக்கூடிய ஒளியும் நீரின் நிறமும் இயங்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல நான் இருக்கும்போது என்னுடைய மனம் இந்த இடத்தை நோக்கி பரவுது. என் மனம் தன்னிலிருந்து விடுபட்டு இந்த இடமாக மாறுகிறது. இந்த இடத்தை நோக்கி போவதற்கு என்னுடைய மனதை நான் அனுமதித்தாலே போதும். ஒரு திரவம் போல இந்த இடத்தின் மேல் என்னுடைய மனம் படிவதற்கு நான் அனுமதிச்சா போதும். அதை நானே பிடிச்சு இறுக்கி உருட்டி ஒரு ஒரு அறிவார்ந்த சட்டிக்குள்ளே போடாமல் இருந்தால் மட்டும் போதும். ஒரு காற்றுல துணி எப்படி பறக்குது அப்படிதான் மனம் சூழல் நோக்கி பறக்குது. அதை இழுத்து சொரிக்காமல் இருந்தால் மட்டும் போதும். மகிழ்ச்சி என்பது நம்மை நாமே மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்வதுதான். அது ஈட்ட வேண்டிய ஒரு செல்வம், யாரும் உங்களுக்கு அளிக்க கூடிய பரிசு அல்ல. நன்றி.
அலையாத்தி காடுகளின் அழகிய காட்சி என்பது இரண்டு விந்தையான பேருருவங்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளும் இடம் என்பதுதான். நிலமும் கடலும். காடு நிலத்தின் மிக அழகிய ஒரு பகுதி, நிலத்தின் கூந்தல் என்று சொல்லலாம். கடல் தன் கைகளால் அந்த கூந்தலை வருடிக்கொண்டே இருப்பது போல என்று எனக்கு தோன்றுவதுண்டு. மேலே வானம் வளைந்திருக்கிறது. இந்த அழகிய காதல் லீலையில் ஒரு சிறிய துளியாக ஊர்ந்து சென்று கொண்டிருக்கும் பெருநிறைவை இவை அளிக்கின்றன. அலையாத்தி காடுகளுக்கு மீண்டும் மீண்டும் நான் சென்று கொண்டிருப்பதற்கான காரணம் இதுதான். கடல் தன்னுடைய பேரன்பை பூமிக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும் இடம் அல்லவா இது என்று நான் எண்ணிக்கொள்வதுண்டு.